Hi everyone, welcome to our channel Aathichoodi TNPSC Academy. Myself Bharat. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா TNPSC Previous Year Questions 2024ல HCF and LCM மீ.பொ.வ மற்றும் மீசிமா டாபிக் பேஸ் பண்ணி ஒரு 19 கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. அதுல ஆல்ரெடி 13 கொஷின்ஸ்க்கான எக்ஸ்பிளனேஷன் ஒரு ரெண்டு வீடியோவை நம்ம கொடுத்துருப்போம். நீங்க பார்க்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, பாருங்க. ஸோ ரிமைனிங் ஒரு 6 கொஷின்ஸ் இருக்கு. அந்த கொஷின்ஸ்க்கான எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
சம் போயிடலாம். 14th question, find the least number, comma, which when divided by 35, comma, 56, comma, 91 leaves in each case a remainder 7. 35, 56 மற்றும் 91ஆல் வகுக்கும் போது மீதி 7ஐ தரக்கூடிய மிகச்சிறிய எண் எது அப்படின்னு கொடுத்துட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நல்லா வச்சுக்கோங்க, இந்த மூணு நம்பராலையும் நாம ஒரு நம்பரை டிவைட் பண்றப்போ மீதி 7 வரணும். அந்த நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப இந்த மூணு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்னா இந்த மூணு நம்பராலையும் வகுபடக்கூடிய எண், அதான் இப்ப மூணு நம்பராலையும் வகுபடக்கூடிய எண்ணா இது மூணுக்கும் காமனான ஒரு மல்டிபிள் மடங்கா இருக்கணும். அப்ப என்ன பண்ணலாம்னா ஃபர்ஸ்ட் இந்த மூணு நம்பருக்கு LCM கண்டுபிடிச்சிருங்க, மீசிமா. ஸோ பாருங்க, 35, 56, 91. அப்ப இந்த மூணு நம்பருக்கும் நம்ம என்ன பண்ண போறோம்? LCM. LCM என்ன? பொது மற்றும் பொது அல்லாத வகுத்திகளை உடையது. LCM contains common and uncommon factors. So இப்போ இந்த மூணையும் நம்ம காமன் என்ன பண்ணலாம் அப்படின்னா 7ஆல் டிவைட் பண்றேன். 7 into 5, 7 into 8, 1 time 7, remainder 2 21. அப்போ 7 into 3 21. So இதுக்கப்புறம் இது காமனாக எந்த நம்பரால டிவைட் பண்ண முடியுமானா முடியாது. ஸோ இப்போ LCM தானே கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ பாருங்க, 7 into 5 35 into 8 into 13. So 35 into 8, 8 5 are 40, remainder 4, 8 3 are 24, 24 plus 4 28 into 13. So இப்போ இந்த 280 13 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணோம். நான் ஃபர்ஸ்ட் 10 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் அப்படியே ஒரு 0 சேர்த்துனா போதும், 2800. இன்னொரு 3 டைம்ஸ் மட்டும், ரைட்டா? ஸோ பாருங்க, 3 into 200 600, 3 into 80 240, அப்போ 840 வரும், ரைட்டா? ஸோ அப்படியே ஆட் பண்ணிக்கலாம், 0 4 16 ரிமைண்டர் 1. ஸோ அப்போ இந்த மூணு நம்பருக்கான LCM என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3640. அப்போ இதுதான் LCM அப்படின்னா இந்த எண்களால் இது மிகச்சரியாக வகுபடும் அர்த்தம். ஆனா அவன் என்ன சொல்றான்? வகுத்தா மீதி 7 வருங்கிறான். அப்ப தேவையான எண் ரெக்யர்ட் நம்பர் ஈக்குவல் டு இந்த LCM ஓட மீதி என்ன வரும்னு சொல்றாங்க? 7 வரும்னு சொல்றாங்களா? அந்த 7 கூட்டிக்கோங்க. ஸோ இப்போ ஆன்சர் 3647. இதுதான் ஆன்சர். ஸோ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி ஆன்சர். ரைட்டா? பாருங்க, ஏன் ஆன்சர் பாருங்க, எக்ஸாக்டா LCM கொடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு இது டிக் பண்ணிடாதீங்க. ஸோ LCM tick பண்ணினா என்ன அர்த்தம்? மூணு நம்பராலையும் அந்த நம்பர் சரியாக வகுபடும். ஆனா இங்க என்ன கண்டிஷன்? வகுத்தா மீதி 7 வரணும். அப்ப அந்த 7 கூட்டிட்டா அதை வச்சு வகுக்கிறப்ப மீதி எப்பயுமே 7 வந்துட்டு இருக்கும். ரைட்டா? ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின் தான். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 15, find the LCM of அப்படின்னு கொடுத்துட்டு 21 x square y, 35x y square. 21 x square y, 35 xy ஸ்கொயரின் மீ.பொ.ம காண்க அப்படின்னு கொடுத்துட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரைட், ஸோ சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான். ஸோ நம்ம பாருங்க, ஃபர்ஸ்ட் வீடியோலயே நம்ம இந்த மாதிரி சம்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி வேரியபிள்ஸ் நம்பர்ஸ் கொடுத்தா ஃபர்ஸ்ட் நம்பர்ஸுக்கு என்ன கேட்குறாங்களோ அதை கண்டுபிடி. இப்போ LCM கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு LCM 21 35. ஸோ இது ரெண்டுக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா 7ஆல் அடிக்கலாம். 7ஆல் அடிச்சா 7 இன்ட்டு 3 7 இன்ட்டு 5. ஸோ அப்போ LCM எவ்வளோ வரும்னு சொல்லி பாருங்க. ஸோ 7 இன்ட்டு 3 21 இன்ட்டு 5, ஸோ 105. ஸோ அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கான LCM 105. பாருங்க, நாலு ஆப்ஷனுமே 105 கொடுத்துட்டாங்களா? அடுத்து இப்போ வேரியபிள்ஸ். ஸோ LCM நம்ம என்ன சொல்லிக்கோம்? பொது மற்றும் பொது அல்லாத வகுத்திகள். அப்போ எக்ஸ் எக்ஸ் ரெண்டுலையும் பொதுவா இருக்கு. LCM வந்து பேர்ல மட்டும்தான் என்னது மீச்சிறு லீஸ்ட். ஆனா ஆன்சர்ல எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கோம், பெருசா இருக்கும். அப்ப அடுக்கு பெருசா இருந்து எடுத்துக்கோ. எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ், அப்ப எக்ஸ் ஸ்கொயர் எடுத்துக்கணும். அடுத்து ஒய் ரெண்டுமே காமனா இருக்கு. அடுக்கு எங்க பெருசா இருக்குன்னா ஒய் ஸ்கொயர் தான் பெருசு. அப்ப answer 105 into x square into y square. So option A சரி. ரைட்டா? ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 16, find the highest common factor, பிராக்கெட்ல HCF அப்படின்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. ஆஃப் இந்த மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க, 2/15, 4/5 and 6/15. 2/15, 4/5 மற்றும் 6/15க்கு மீ பெரு பொது காரணியை காண்க அப்படின்னு கொடுத்துட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்க, எண்கள் மூணு எண்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு எப்படி இருக்குன்னா பின்ன வடிவத்தில் இருக்கு, ஃபிராக்ஷன்ல இருக்கு. ஸோ ஃபிராக்ஷன்ல இருந்தா நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா மெயினா ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது என்ன கேள்வி, என்ன கேட்டிருக்காங்க, HCF கேட்டிருக்காங்க. அப்ப என்ன கேட்குறாங்களோ அதை தொகுதிக்கு, அதாவது நியூமரேட்டருக்கு கண்டுபிடிக்கணும். நியூமரேட்டர்ல என்ன நம்பர் இருக்கு? 2 4 6. கேட்காததை பகுதிக்கு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? டினாமினேட்டர் என்ன நம்பர் இருக்கு? 15, 5, 15. ரைட்டா? அவ்வளவுதான். சரி, இப்போ இந்த கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் இந்த நம்பர்ஸை பார்த்து டைரக்டா ஆன்சர் எழுதலாம். எப்படின்னா மீ பேவாவா, எதுக்கு 2 4 6க்கு மீ பேவா எப்படி இருக்கும்னா, அதாவது மீ பேவா பாருங்க, கொடுக்கப்பட்ட எண்களில் மிகப்பெரிய எண்ணானது மிகச்சிறிய எண்ணின் மடங்காக இருக்கும் எனில் மிகச்சிறிய எண் மீபேவாக இருக்கும். பாருங்க, இந்த மூணு நம்பர்ல ரெண்டோட மடங்கு தான் 4, அதே மாதிரி ரெண்டோட மடங்கு 6. இந்த ரெண்டு பெரிய நம்பருக்கும் பெரிய நம்பருக்குமான, ஐ மீன் இந்த சின்ன நம்பரோட மடங்கு தான் இந்த ரெண்டு பெரிய நம்பரும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக 2 தான் மீ.பொ.வ. அதே மாதிரி இங்கே வந்துருங்க LCM. So 5 தான் சின்ன நம்பரு, 15 ரெண்டுமே ஒன்று தான். ஸோ 5, 15 எடுத்துட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதில் இந்த சிறிய எண்ணின் மடங்காக பெரிய எண் இருக்கும்போது பெரிய எண் மீசிமாவாக இருக்கும். சிறிய எண்ணின் மடங்காக பெரிய எண் இருக்கும்போது சிறிய எண் மீ.பொ.வாக இருக்கும். சின்ன நம்பர் வந்து HCF இருக்கும், பெரிய நம்பர் வந்து LCM இருக்கும். டைரக்டா ஆன்சர் போட்டுடலாம். 2/15 தான் ஆன்சரு. கண்டிப்பா சி தான் ஆன்சர். ஓகேவா? சரி, தெரியல ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை, நீங்கள் டைரெக்டாக சால்வ் பண்ணாலும் ரொம்ப டைம்லாம் ஆகாது. ஸோ பாருங்க 2 4 6. பட் மீ.பொ.வ வேணும்னா பொதுவான வகுத்திகளை மட்டுமே கொண்டது. அப்போ இந்த மூணு நம்பரையும் காமனாக எதால் டிவைட் பண்ண முடியுமோ அதால் டிவைட் பண்ணுங்க. ஸோ 2ஆல் டிவைட் பண்ணலாம், 1 டைம், 2 டைம்ஸ், 3 டைம்ஸ். இதுக்கப்புறம் பொதுவான வகுத்தியே இல்லை. அப்போ தொகுதிகளின் மீ.பொ.வ எவ்வளோ? 2. ரைட்டா? பகுதிகளின் மீசிமா 15 5. ஒரே நம்பர் ரெண்டு தடவை வந்தால் ரெண்டு தடவையும் போடணும் அவசியமே இல்லை, ரெண்டு மட்டும் கண்டுபிடிக்கலாம். ஸோ பாருங்க, ஸோ 5ஆல் பண்ணால் 3 டைம்ஸ் 1 டைம். ஸோ இப்போ LCM பொது மற்றும் பொது அல்லாத வகுதிகள் 5 × 3 15. ஓகேவா? ஸோ இப்போ LCM 15. Right. So overall என்ன கேட்டாங்க? HCF தான் கேட்டாங்க. ஓவராலாக HCF. So தொகுதிகளின் மீ.பொ.வ எவ்வளோ? 2. பகுதிகளின் மீசிமா 15. ஸோ ஆன்சர் 2/15. ஓகேவா? ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு question. So option C correct. ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, question number 17. If the HCF of 65 and 117 is expressible in the form of 65m minus 117, comma, then what is the value of m? 65 மற்றும் 117 ஆகிய எண்களின் மீ.பொ.வ 65m minus 117 எனில் m இன் மதிப்பு என்ன அப்படின்னு கொடுத்து இந்த 4 நம்பர் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? சரி, இப்போ அவன் என்ன சொல்றான்னா இந்த ரெண்டு நம்பரோட HCF இப்படி எழுதலாம் அப்படின்னா m க்கு மதிப்பு என்ன? அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா சிம்பிளா இந்த ரெண்டு நம்பருக்கு HCF கண்டுபிடிச்சிரு. ரைட்டா? ஸோ பாருங்க, 65 117. HCF மீ.பொ.வ என்ன? பொதுவான வகுத்திகளை மட்டுமே கொண்டது. அப்ப இது ரெண்டையும் காமனா எந்த நம்பரால் டிவைட் பண்ண முடியும்னு யோசிங்க. ஸோ 13ஆல் டிவைட் பண்ண முடியும். 13 × 5, 13 × 9. இந்த ரெண்டு நம்பரையும் காமனா டிவைட் பண்ண முடியுமா? முடியாது. அப்ப HCF என்ன அப்படின்னா 13. ரைட்டா? அப்ப இந்த இரண்டு எண்களோட மீ.பொ.வ என்ன? 13. இந்த ரெண்டு நம்பரோட மீ.பொ.வ தான் இப்படி எழுதலாம்னு சொல்லியிருந்தாங்களா? ரைட். அப்ப HCF தான் இது அப்படின்னா HCF நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 13. அப்ப 13 ஈக்குவல் டு 65m minus 117. அப்ப 13 இந்த மைனஸ் 117 இங்கிட்டு வந்துச்சுன்னா பிளஸ் ஈக்குவல் டு 65m. இது ரெண்டு ஆட் பண்ணா 130 ஈக்குவல் டு 65m. 65 ஒரு தடவை, 130 ரெண்டு தடவை. தேர்ஃபோர் m இன் மதிப்பு என்ன அப்படின்னா 2.
ரைட்டா? ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின். ஸோ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன். ரைட்டுங்களா? எளிமையான ஒரு கொஸ்டின். இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்தா திடீர்னு புதுசாக இருக்கேன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ என்ன கொடுக்குறாங்க HCFனா, அப்போ HCF கண்டுபிடிச்சு சப்ஸ்டிட் பண்ணால் முடிஞ்சது. ரொம்ப எளிமையாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 18, find the LCM of 15, 25 and 75. 15, 25 மற்றும் 75 ஆகியவற்றின் மீசிமா காண்க அப்படின்னு கொடுத்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பாருங்க, டைரக்டா ஆன்சர் எழுதிடலாமா? என்னது? கொடுக்கப்பட்ட எண்களின் மீசிமா கண்டுபிடிக்கணும். ரைட்டா? இதனுடைய LCM. Right, கொடுக்கப்பட்ட எண்களில் மிகச்சிறிய எண்ணின் மடங்காக மிகப்பெரிய எண் இருக்குமெனில் மிகப்பெரிய எண் மீசிமாவாக இருக்கும். ரைட்டா? So for the given numbers, right, the biggest number is a multiple of smallest number, then the biggest number is the LCM. So பாருங்க, 15 into 5 25. அப்ப 15 ஓட மல்டிபிள் தான், சாரி, 15 into 5 75. அப்ப 15 ஓட மல்டிபிள் தான் 75. அதே மாதிரி 25 into 3 75. அப்ப 25 ஓட மல்டிபிளாவும் 75 இருக்கு அப்படின்னா கண்டிப்பா 75 தான் ஆன்சர். ரைட், சரி, இப்போ நார்மல் மெத்தட் பார்த்துக்கோங்க. ஸோ 15, 25, 75 இந்த மூணு நம்பருக்கும் மீசிமா LCM கண்டுபிடிக்கணும். LCM என்ன? பொது மற்றும் பொது அல்லாத வகுத்துகளை உடையது. நான் என்ன பண்றேன்? 3 ஆல் டிவைட் பண்றேன். 3 into 5 25, 3 all divide ஆகாது, அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. 3 into 25 75. இப்போ என்ன பண்றேன்? 5 ஆல் டிவைட் பண்றேன். 1 time 5 5 sir 25, 5 5 sir 25. Again 5 ஆல பண்ணலாம். 1 1 1. ஸோ இப்போ LCM என்ன வருதுன்னு சொல்லி பாருங்க. பாருங்க, 3 into 5 15, 15 into 5 75. So அப்போ LCM 75. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு question. So option C is correct. ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 19, find the LCM of மீசிமா காண்க அப்படின்னு கொடுத்துட்டு இந்த ரெண்டு டேர்ம் கொடுத்துருக்காங்க. -9 into a cube into b square into c comma 12 into a square into b square into c square. இதை கொடுத்துட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? மீசிமா கண்டுபிடிக்கணும். பாருங்க, இந்த பர்டிகுலர் சம்மை இந்த ஆப்ஷன் வச்சு எப்படி டக்குன்னு சொல்றேன்னு சொல்ல பாருங்க. ரைட், ஃபர்ஸ்ட் LCM கண்டுபிடிக்கணும். ரைட், இந்த ஒரு நம்பர் எப்படி இருக்கு? மைனஸ்ல இருக்கு. அப்ப கண்டிப்பா ஆன்சர் மைனஸ்ல தான் வரும். அப்ப ஏ டி இது ரெண்டையும் தூக்கிடலாம். கன்ஃபார்மா பிசில தான் ஏதோ ஒன்று ஆன்சர். அடுத்து பாருங்க, இந்த பியோட ஆப்ஷன்ல ஏ பவர் 5, இங்க எங்கேயாவது ஏ பவர் 5 இருக்கா? இல்ல. இல்லாத நம்பர் அங்கே கண்டிப்பா வராது. அதாவது பவர்ல இருக்கிற டைம்ஸ் வந்து இருந்தாதான் வரும், இல்லைன்னா வராது. அப்ப கண்டிப்பா ஆன்சர் என்ன? சி தான் ஆன்சர். இப்பயே நம்ம செலக்ட் பண்ணிடலாம். ரைட், ஸோ நார்மல் மெத்தடும் நம்ம கண்டுபிடிக்கலாமா? ஸோ நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? இந்த மாதிரி வேரியபிள்ஸும் நம்பர்ஸும் வந்தா நம்பர்ஸுக்கு ஃபர்ஸ்ட் என்ன கேட்குறாங்களோ அதை கண்டுபிடி. அப்போ -9 12 இது ரெண்டுக்கும் LCM கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ நான் என்ன பண்றேன்? 3 ஆல. ஸோ 3 into 3 3 into 4. இதுக்கப்புறம் காமனான டிவைசரே இல்லை. ஸோ அப்போ LCM என்ன அப்படின்னா பாருங்க, 3 into 3 9, 9 4 sir 36, மைனஸுக்கு மைனஸ். ரைட்டா? சரி, அப்போ இந்த ரெண்டு நம்பருக்குமான LCM -36. அடுத்து என்ன பண்ணோம்? காமன் ABC, எல்லாத்துலயுமே ABC இருக்கு. ஸோ நம்ம எல்சிஎம்ங்கிறதுனால பவர் பெருசா இருக்கிறது ஏ கியூப் ஏ ஸ்கொயர், அப்போ ஏ கியூப் எடுத்துக்கணும்.
B square B square ரெண்டுமே சேம் தான், அப்போ b square. C c square, அப்போ c square. அப்போ LCM என்னன்னா minus 36 into a cube into b square into c square. So பாருங்க, சி ஆப்ஷன் அப்படியே வந்துருச்சு. ரைட்டா? ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு question. Right? Okay friends, so 2024ல 19 questions கேட்டிருந்தாங்க. 19உமே இப்போ நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த 19உம் பார்த்துருங்க, ரொம்ப ரொம்ப useful. HCF and LCM topic ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். ஓகேங்களா? ரைட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த டாபிக்ல உங்களை வந்து மீட் பண்றேன். பாய்.